ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். துளாராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. பொதுவாக வந்து துலா ராசி நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே வந்து திருமண வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். சரி, இப்போ துலா ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பற்றி நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கட்டாயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல பலம் பெற்று இருந்தார்னா நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கையை வந்து கொடுப்பார், நல்ல மனைவியை கொடுப்பார், நல்ல சுகபோக வாழ்க்கையை வந்து கொடுப்பார். வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து கொடுக்கறதும் வந்து சுக்கிரன் தான். காம சுகம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுக்குறவர் வந்து சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் வந்து கலைகளுக்கு அதிபதி. சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்கும் போது ஏதாவது ஒரு கலையை வந்து அவங்க கற்றுக்குவாங்க. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஒரு காம சுகத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து சுக்கிரன் தான். அதுக்கப்புறம் வந்து கையிருப்பு பணத்துக்கும் வந்து சுக்கிரன் தான் அதிபதி. மொத்தமாக இருக்கக்கூடிய பணத்துக்கு வந்து குரு வந்து அதிபதி. ஏன்னா பேங்க்கில் வந்து பல்காக வந்து பணம் வச்சுருப்பாங்க, அதுக்கு வந்து அதிபதி வந்து குரு பகவான். கையிருப்பு பணத்துக்கு வந்து சுக்கிரன் தான் அதிபதி. ஒரு சிலர் பேர் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் நிறைய பணம் வச்சுருப்பாங்க, ஆனால் கையில் காசு செலவுக்கு இல்லாமல் வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த சுக்கிரன் வந்து நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த கை செலவுக்கு உண்டான பணம் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ துலா ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். துலா ராசிக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து நீச்ச பலம் அடைஞ்சு கேது பகவானோட வந்து இணைகிறார். எப்பவுமே வந்து ராசியாதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ மறையிறது வந்து ஒரு மைனஸான அமைப்பு. இவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறதும் இல்லாமல் கேது பகவானோட இணைஞ்சு நீச்ச நிலையை வந்து அடைகிறார். இது வந்து துலா ராசிக்காரங்களுக்கு வந்து ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து நீச்ச பலம் அடைகிறது வந்து அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு கிடையாது. இவர் எத்தனை நாளைக்கு அப்படி இருப்பார் அப்படின்னா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து அவர் நீச்ச நிலை அடைஞ்சு கேது பகவானோட வந்து இணைவார். இது வந்து ஒரு மைனஸான அமைப்பு தான். அதனால வந்து என்னதான் மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து யோகமான பலனை கொடுத்தாலுமே, அதாவது ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பன்னிரெண்டில் மறையிறது, நீச்சம் அடையிறது, கேதுங்கிற ஒரு பாவ கிரகத்துக்கூட இணையிறது வந்து அவ்வளோ ஒரு சாதகமான அமைப்பு கிடையாது. என்ன ஒரே ஒரு ஆறுதல், குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். மனசுக்குள்ளே இனம் புரியாத ஏதாவது ஒரு கவலைகள் வந்து ஊடுருவிட்டே இருக்கும். பெண்கள்கிட்ட போய் தேவையில்லாமல் பேசி அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சிக்கலை சந்திக்கிறது, இந்த மாதிரி பலனை எல்லாமே ஏற்படுத்தும். அதனால் துளாராசிக்காரங்க வந்து கொஞ்சம் கவனம், செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு.
ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். குடும்ப ஒற்றுமை மேம்படுறது, பொருளாதார வரவு, குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறது, குடும்பத்துக்குள்ளே வந்து புதிய நபர் வந்து இணையிறது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் அவரே வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. நீண்ட நாளாக வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் வந்து சிறப்பாக முடியறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஸோ தனாதிபதி ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு போகிறது வந்து சிறப்பு. உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எதிரிஸ்தான அதிபதி, அவர் வந்து உங்கள் ராசிக்கு எட்டுக்கு போகிறது வந்து நல்லது தான், ஒன்றும் தவறு கிடையாது. அவர் எட்டாம் இடத்துல இருந்தாலுமே வந்து குடும்பஸ்தானத்தை வந்து பார்வை செய்வார். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை வந்து பார்வை செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியை வந்து பார்வை செய்வார். இதுவும் வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. சுக மேன்மைகள் ஏற்படுறது, வண்டி வாகன சுகங்கள் ஏற்படுறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். நல்ல வீட்டுக்கு வந்து குடி போகும்னு நினச்சிட்டு இருந்த வீட்டுக்கு அந்த ஒரு நல்ல வீடு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். சுக மேன்மைகளை வந்து அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். துளாராசிக்காரங்களுக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் நான்காம் அதிபதி ஐந்தாம் அதிபதி அவர் வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறது சிறப்பு தான். அதுவும் வந்து வக்கரகதியில் இருக்கிறார். அதாவது சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் புதனுடைய ராசிகளுக்கும் வந்து எப்பவுமே வந்து சனி பகவான் வந்து நன்மை செய்வார், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. துளாராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதிகள் வந்து ரெண்டு பேர், ஒன்று சனி பகவான், ஒன்று புத பகவான். அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது புத பகவான் வந்து பாக்கியாதிபதி, விரையாதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் நாலாம் தேதி வந்து சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து புதன் வந்து வந்துடுவார். பாக்கியாதிபதி வந்து லாபஸ்தானத்துக்கு வர்றது வந்து ஒரு சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். மாமன் உறவு, நண்பர்கள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள், தாய் மாமன் உறவு வந்து சிறப்படைகிறது. கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள். அதுக்கப்புறம் வந்து கமிஷன் அடிப்படையில் கமிஷன் அடிப்படையில் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வளம் ஏற்படுறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா நடக்கும். அப்புறம் துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல ராகு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவானும் இருக்கிறது வந்து சிறப்பு தான். ஏன்னா பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் அவர் ஆறாம் இடங்கிறது வந்து ஒரு கெட்ட ஸ்தானம், நோய் நொடியை குறிக்கிறது, வம்பு வழக்குகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல போய் பாவகிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய சஞ்சாரம் அங்கே இருக்கிறதுனால அந்த விஷயத்தை எல்லாமே வந்து கெடுப்பார். அதாவது கெட்ட விஷயங்கள் வந்து கெட்டு போகும்போது வந்து உங்களுக்கு வந்து நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். வாய்ப்பு கிடைச்சதுன்னா திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது. அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதாக வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுனா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.